கனடாவின் ரொரன்ரோ பெரும்பாகம் முழுவதும் நடந்த வன்முறையாக வீட்டுக்குள் நுழைதல் மற்றும் நகைக்கடை கொள்ளைகள் தொடர்பாக நடைபெற்ற 8 மாத விசாரணைக்கு பின்னர் 6 சிறுவர்கள் உட்பட 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு குற்றங்கள் உட்பட 136 குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு மே மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடையில் நடந்த குறைந்தது 17 குற்ற சம்பவங்களுக்கு பின்னால் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் இருப்பது தெரியவந்தது. இந்த குற்றங்களால் பலர் உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியாக பாதிக்கப்பட்டதாகவும் திருடப்பட்ட வாகனங்கள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் உட்பட சுமார் $2 மில்லியன் வரையான இழப்பு ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். லம்போர்கினி மற்றும் மெர்சிடிஸ் போன்ற உயர் ரக கார்கள், ஆடம்பர டிசைனர் பொருட்கள், பணம் மற்றும் ஒரு துப்பாக்கி உட்பட திருடப்பட்ட பொருட்களில் பாதியை போலீசார் மீட்டுள்ளனர். இவ்வாறு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்தோர் பெரும்பாலும் இளைஞர்களை வேலைக்கு அமர்த்துவதால் அவர்கள் லேசான தண்டனைகளை எதிர்கொள்கிறார்கள் என போலீசார் கூறுகின்றனர். இந்த நிலையில் 32 வயதான டொரண்டோவைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் தேடப்பட்டு வருகிறார். இளைஞர்களுக்கான உளவியல் ரீதியான மருத்துவ உதவிகள் போன்ற விடயங்களிலும் போலீசார் கவனம் செலுத்துவதால் கைதுகள் தீர்வின் ஒரு பகுதி மட்டுமே என போலீசார் தெரிவிக்கின்றனர்.